இன்றைக்கும் நைட்டில் உள்கோம்பை வரைக்கும் போயிட்டு வந்துடுவார்.
திருச்சிற்றம்பலம். இன்று நாம் வந்துள்ள ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டிலிருந்து பட்டிவீரன்பட்டி வழியாக ஐயம்பாளையம் என்ற ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு ஆலயத்தை இன்று தங்களுடைய திருப்பார்வைக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த ஐயம்பாளையம் என்பது இந்த ஊரு தான் அடையாளம். ஐயனுடைய பேரை வைத்தது இந்த ஊரே இருக்குது. அதை ஒரு கணக்கிட்டுதே அந்த காலத்தில் பாளையம்னா ஒரு ஒரு பகுதின்னு சொல்லுவாங்க.
ஐயன் பூமி
அந்த காலத்தில் ஆரப்பாளையம், குயவர்பாளையம், மேலப்பாளையம், இப்படி பாளையம்னாவே ஒரு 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 அமைப்பை சொல்லுவாங்க.
பகுதி
அப்படிப்பட்ட ஒரு இது இந்த ஐயன்பாளையம். அந்த ஐயன்பாளையத்தில் இயற்கை சூழ்ந்து நீர்நிலைகள் சூழ்ந்து அற்புதமான ஒரு நம்மளுடைய ஆதியோட நம்முடைய தமிழருடைய ஆதி கலாச்சாரத்தை சொல்லக்கூடிய ஒரு ஐயனாருடைய வரலாற்று சிறப்பு முக்கிய அந்த ஊர்லேருந்து அடியாருடைய திருப்பார்வைக்கு இந்த ஒரு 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 தெளிவுரையை சொல்வதற்காக வந்துள்ளோம். அடியாருடைய திருப்பார்வைக்கு இதோ வாருங்கள். மிக சிறப்பு வாய்ந்த இடம். நுழைவு பகுதியிலிருந்து கூட கொண்டு வரோம் உங்களுக்கு. இப்போ உள்ளே வந்துட்டோம். வாய்ப்புகள் இருந்தால் எல்லோருடைய இதுதான் நுழைவு பகுதி. பார்த்தீங்கன்னா வயல்வெளிகள் சூழ, இயற்கை சூழ, எங்கு பார்த்தாலும் அந்த இயற்கையாகவே காட்சியளிக்கும். மிகச் சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயம். வெளியூர் மக்களுக்கு இந்த ஐயம்பாளையம்னா என்னன்னு தெரியாமல் கூட இருக்கலாம் ஒருவேளை. அதை ஒரு கணக்கிட்டு தான் இந்த இது சொல்லியிருக்கோம். கருவறையில் பெரும்பாலும் நமக்கு வந்து படம் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாதனால நாங்கள் வந்து இந்த நுழைவு பகுதியை காமிக்கிறோம். ஏன்னா அமாவாசை பௌர்ணமிக்கு தான் உள்ளே உள்ள அந்த திருமேனியை பார்க்க முடியும். அடியாரோடு சேர்ந்து இன்றைக்கி வந்துள்ளோம், வாருங்கள்.
மகாமுனி.
இவர் நம்மளுடைய காவல் தெய்வ மகாமுனி என்று கருதப்படுற ஒரு அற்புதமான காவல் தெய்வம். ஏன்னா நம்ம முன்னோர்கள் இப்படி தான் வாழ்ந்துருக்காங்க. ஒழுக்கமாக, நேர்மையாக, நீதியாக, நியாயமாக, தர்மமாக வாழணும் அப்படிங்கிற ஒரு இதுக்காகவே அந்த காலத்தில் காவல் தெய்வத்தை படைச்சி வச்சாங்க. இந்த இவர் வந்து ஊமையனே சொல்கிறாங்க. இன்னும் மற்றொரு என்னென்னா, பெரும்பாலும் வந்து இவர்கள் பூரா கடவுள்கள் கிடையாது, நம்மளுடைய காப்பவர்கள், நமக்கு நல்லொழுக்கத்தை கற்றுக் கொடுக்கவங்க. இப்போ கடவுள்னா மன்னிப்பார், இந்த தெய்வம் எதுவுமே மன்னிக்காது. தவறு செஞ்சால் தண்டனை கண்டிப்பாக உண்டு. அப்போத்தே மனிதர்கள் ஒழுக்கமாக வாழ்வாங்க, தவறு பண்ண மாட்டாங்க, நேர்மையாக இருப்பாங்க. அப்படிங்கிறதுக்காகவே இந்த காவல் தெய்வத்தை நம்ம முன்னோர்கள் படைத்திருக்காங்க.
வில்லையன் விலங்கை, வில்லையன் விலங்கையன்.
வில்லையன் விலங்கையன் சொல்லி இந்த திருமேனிக்கு உரியது.
இன்னமும் சொல்கிறோம், நம்முடைய குலதெய்வம் அத்தனையுமே வந்து கடவுள் கிடையாது, கடவுள் கிடையாது. அவங்க பூரா நம்மளுக்கு நல்லொழுக்கத்தை கற்று வந்த நம்முடைய மூதாதையர்கள், முன்னோர்கள், அவங்களுடைய பரம்பரை நம்ம. அப்போ நம்ம வந்து நேர்மையாகத்தே இருக்கணும். இது வந்து கருப்பணசாமியோட ஆலயம். இந்த திருமேனி பார்த்திங்கன்னா மகாலிங்கம். ஏன்னா நம்ம வந்து அந்த மக்கள் வந்து அந்த காலத்தில் எல்லாருமே கேட்பாங்க, திரும்பதி அந்த காலத்தில் கேட்பாங்க, ஏன் வந்து ஆலயத்தில் வந்து என்ன ஆலயத்தில் வந்து ஏன் வந்து அந்த காலத்தில் வந்து கல்விச்சாலையை கட்டலை, ஏன் வந்து மருத்துவமனையை வைக்கலை அப்படின்னு சொல்லி பலருடைய கேள்வியாக இருந்தது. அதற்கு பெருமளவு ஒரே காரணம், அந்த காலத்தில் இன்றைய காலத்தில் கல்வி என்பது பணம் சம்பாதிப்பதற்கும் வேறு வகையில் நம்ம வந்து முன்னேறுவதே இருக்கும். ஆனால் அக்காலத்தில் கல்விங்கிறது ஒழுக்கந்தேன். அந்த ஒழுக்கத்துக்கு பேர் பெற்றது ஆலயந்தேன். ஆலயத்தில் இந்த வழியாக தான் வரணும், இப்படி தான் வழிபடணும், அங்கே உள்ள உள்ள பூஜகர்கள், அதாவது அந்த பூசாரிகள் சொல்கிறதை கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுப்பாடு வச்சாங்க. அப்போ தான் அவன் நேர்மையாக நியாயமாக நீதியை தர்மமாக வாழ்வான்.
சப்த கன்னிமார்கள்.
இவன் சப்த கன்னிமார்கள்,
இது கன்னிமூல கணபதி.
கன்னிமூல கணபதி. அதே நேரத்தில் மருத்துவமனை ஏன் கட்டலை அப்படின்னு சொன்னீங்கன்னா, மருத்துவமனைனா நோய் நாடி நோய் முதல் நாடிங்கிற மாதிரியா நோயே வராமல் காப்பாற்றுவது எப்படிங்கிறனாலே அந்த காலத்தில் பூரா வந்து மரக்கன்றுகளை நட்டு வச்சு, சத்தான மரக்கன்று நட்டு வச்சு நீ கோயிலை வளம் வா, உனக்கு நோய்கள் தெரிஞ்சு சொன்னாங்க. உலகத்திலே இவ்வளவு இயற்கையை வந்திருக்கு, இதுக்கு விதைப்பட்ட யார்? யாராவது இருந்தால் இதை பார்க்குறவங்க விடை கூறலாம். உலகத்திலே இந்த சத்து மிகுந்த நம்ம இயற்கையாக உருவாகின இதுக்கு விதைப்பட்டவங்க யாருமே கிடையாது. நீங்கள் ரோட்டோரத்தில் போகும்போது நல்லா உங்களுக்கு அதை சுத்தம் பண்ணாலும் திரும்ப திரும்ப முளைக்கும். ஏனென்றால் இது இயற்கையாகவே இறைவனால் கொடுக்கப்பட்ட இந்த மூலிகை தாவரங்கள் எல்லாமே நம்மளை நோய்கள் தீர்க்கும். இது தானாக வளரும். ஆனால் நாம் விதை போட்டது பூரா நம்ம வயிற்று பசியை தீர்க்கும். சோளமோ கோதுமையோ கேப்பையோ அரிசியோ. ஆனால் இந்த மாதிரி உணவு சாப்பிட்டாதே நம்ம நீண்ட ஆயுளோட நோயற்ற நாள் வாழலாம். உணவை சாப்பிட்றதை காட்டிலும் இந்த மாதிரி இதை தான் சாப்பிடணும்.
இது வனங்களை வச்சு வன தேவதைன்னு சொல்லி.
வனதேவதை இவங்க பாருங்க எப்படி உருவாக்குறாங்க பாருங்க. அந்த காலத்தில் வந்து இன்றைய வாகனத்தை காட்டிலும் அந்த குதிரை தான் வந்து முக்கியத்துவம் பெற்றது அந்த காலத்தில். மற்றும் ஒரு நேரத்தில் சந்திப்போம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். இந்த ஐயன்பாளையம் என்ற ஊரில் நடுநாயகமாக வீற்றிருந்து ஒரு அடையாளமாக இருக்கும் அற்புதமான ஒரு திருத்தலம் வந்து ஐயனார் ஊர் இது. நாளடைவில் இவரை மையமாக வச்சுட்டேன் ஐயங்கோட்டை அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஊர் இருக்கும். ஐயங்கோட்டைன்னு ஒரு ஊர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி ஐயங்கோட்டைங்கிறது அது ஒரு காரணம் இருக்கும். இது ஐயம்பாளையம். இந்த பாளையம்ங்கிறது கூட்டமைப்பு. அப்படிப்பட்ட ஐயம்பாளையத்தில் இந்த ஐயனாருடைய கோயிலில் பூசாரியாக இருந்து பல தொண்டுகள் பண்ணி இந்த ஆலயத்தோடைய இந்த அடையாளத்தை சொல்வதற்காக ஐயா அவர்கள் இப்பொழுது தயாராக இருக்காங்க. விவரம் தெரியாதவங்களுக்கு இது தெரிஞ்சுக்கணும். ஒரு சில பேருக்கு தெரியும், பல பேருக்கு தெரியாமல் இருக்கும். இந்த ஆலவாயார் பணிமன்றம் ஒவ்வொரு இடமா தேடி தேடி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுறதுக்காக வந்திருக்கோம். சிவாய நம. ஐயா சொல்லுங்கய்யா.
ஓம் நமச்சிவாய.
திருச்சிற்றம்பலம்.
இங்கே ஆலயங்கிறது ஐயன் ஐயனார் அப்படின்னாக்க ஐயன் ஆனார் அப்படின்னு இங்கே வந்து அவர் குடிகொண்டார். சுயம்பாக குடிகொண்டு ஆதி காலத்தில் எங்களுடைய முப்பாட்டனாருடைய பாட்டனார்கள் இதை எடுத்து வழிபாடுகள் வந்து செய்கிறதுக்கு அவர் அனுமதியோடு அவர் உத்தரவு கொடுத்து என்னை இங்கே வழிபாடு செய்யுங்கள், நான் இங்கே ஐயனாக உட்காந்துருக்கேன்னு சொல்லி அவர் சொல்லி அதன் பிரகாரம் அவரை வழிபாட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. மூதாட்டியர்களிருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்ததில் இன்றைக்கி அந்த ஆதி காலத்தில் அவர் என்ன உத்தரவு கொடுத்தாரோ அந்த உத்தரவு பிரகாரம் அவர்களுடைய வழிமுறைகளும் அவர்களுடைய செயல்பாடுகளும் அவர்களுடைய ஆன்மீக தொண்டுகளையும் இன்றைக்கு செஞ்சு இன்றைக்கி மிகப்பெரிய லெவலில் இந்த கோவிலை உருவாக்கி நல்ல ஒரு மக்களுக்கு நலன் தரக்கூடிய ஒரு சுபிட்சமான வாழ்க்கையை அமைத்து கொடுக்குற அளவுக்கு இவருடைய அருளாட்சி பெற்றுத்தர்றதுக்கு வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த ஆலயத்தோடைய திருவிழாக்களை எப்பங்கய்யா? திருவிழாக்கள் என்ன, எப்பொழுது?
மகா சிவராத்திரி என்று 2 நாள் சிவராத்திரி, மறுநாள் அமாவாசை, இந்த 2 நாளும் வந்து இங்கே திருவிழா.
ம் ம் ம்
இங்கே இந்த கோவிலுக்கு உள்ள பங்காளிகள் அனைவரும் எங்கெங்கு இருக்காங்களோ அனைவரும் இங்கே ஒன்று கூடிடுவாங்க.
ம் ம் ஐயா
ஒன்று கூடி அந்த 2 நாளும் இங்கே அவங்க தரிசனம் செய்துட்டு வருவாங்க.
ஒரு நிமிஷம்.
அதற்கு அடுத்து வந்து பங்குனி உத்தரம், பங்குனி உத்தரத்தன்று அவர் கோவில் திறந்து அவருக்கு செய்ய வேண்டிய அபிஷேக ஆராதனைகள் நடக்கும்.
ம் ம் ம்
அதற்கப்புறம் சித்திரை 1 வருஷப்பிறப்பு அன்னைக்கு அவருக்கு இதே ஆராதனைகள்லாம் செய்து அவர் வந்து அவருடைய வாகனமான குதிரை வாகனத்தில் இந்த ஐயம்பாளையம் வலம் வருவார்.
ம் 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 ம்
ஐயம்பாளையத்தை சுற்றி வலம் வந்து மறுபடியும் இங்கே சென்றடைந்து இங்கே சன்னிதானத்துக்கு வந்துடுவார்.
ம்
அதுக்கடுத்து சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரை வரதராஜ பெருமாளை அவர் வந்து இவரை பார்ப்பதற்கு இங்கே வர்றார்.
ம்
இங்கே வந்து அவரை வழிபாடுகள் செய்து இவர் ரெண்டு பேரும் சந்தித்து அவங்களுக்கு ரெண்டு பேரும் ஒன்றா இருந்து இங்கே அந்த சித்திரை பௌர்ணமி அன்னைக்கு அந்த ஆத்தங்கரையில் அவங்க ஆசீர்வதிக்கிறாங்க மக்களுக்கு.
ம் ம் ம்
எல்லா மக்களும் இங்கே வந்துடுவாங்க, ஒன்று கூடிடுவாங்க.
ம் ம்
அந்த சித்திரை விழா வரதராஜ பெருமாளும் இங்கே ஐயனாரும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து அவங்களுக்கு மக்களுக்கு ஆசீர்வாதம் ஒன்றா இருந்து, அதான் ஹரியும் சிவனும் ஒன்றுன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் இணைந்து ஒன்றா நின்று ஆசீர்வாதிப்பாங்க.
ம் ம் ம்
ஆசீர்வதித்து அதற்கப்புறம் வைகாசி விசாகத்தன்று கோவில் நடந்து அவளுக்கு செய்ய வேண்டிய ஆராதனைகள், தீபாராதனைகள் அனைத்தும் நடக்கும்.
ம்
அதுக்கடுத்து ஆடி 18, ஆடி 18 எல்லாம் விசேஷமாக இருக்கும்.
ம் ம் ம்.
அன்னைக்கு இருக்கக்கூடிய பங்காளிகள் எங்கெங்கே இருக்காங்களோ அந்த கோவில் சாமி கும்பிட்ற, குலதெய்வம் சாமி கும்பிட்ற அன்னைக்கு பூரா வந்து அன்னைக்கு வழிபாடுகள் செய்ய போவாங்க.
இது ஒருத்தருடைய தனிப்பட்ட கோயிலா அல்லது பொது கோயிலா? நீங்கள் ஏன்னா பங்காளிகள் பங்காளின்னு சொல்கிறீங்களே, இது ஒரு எனக்கு ஊருக்கு உரியதுன்னு சொல்கிறீங்க.
இது பங்காளிகள்னாக்க இப்போ ம்
ஐயம்பாளையம் இல்லை இல்லை யதார்த்தமாக கேட்குறேன்.
எல்லா ஜாதியும் வருவாங்க.
ஐயம்பாளையம் சொல்கிறீங்க, ஊருக்கு பொதுவானதுன்னு சொல்கிறீங்க.
ம்
அப்போ ஒரு குறிப்பிட்ட பங்காளின்னு சொல்கிறீங்க, குறிப்பிட்ட அவங்க தான் வருவாங்களா இல்லை எல்லோரும் வருவாங்களா?
எல்லாரும் வருவாங்க, எல்லாரும் வருவாங்க.
ஆ ஆ
எல்லாரும் வந்து இந்த ஊரில் இருக்க ஐயம்பாளையத்தில் இருக்க அனைத்து பக்தர்களுமே ஐயனாரை வழிபடுறது வளமுறையாக வைத்திருக்கிறார்கள்.
ம் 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 ம்.
ஏன்னு சொன்னாக்க ஊர் அவர் ஊர், அவர் பூமி, இது வந்து ஐயன் பூமின்னு தான் சொல்லுவாங்க.
ஓ ஓ. ஆ இது இது எந்த மாவட்டம்?
இது வந்து திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தது.
திண்டுக்கல் மாவட்டம்.
முதல் மதுரை மாவட்டம், இப்போ திண்டுக்கல் மாவட்டம்.
இந்த மாவட்டம் வந்து திண்டுக்கல் மாவட்டம். இப்போ உங்களுக்கு மதுரையிலேருந்து வரணும்னா எப்படி வர்றது இந்த ஆலயத்துக்கு?
இது மதுரையிலேருந்து வரணும்னாக்க நேராக வத்தலக்குண்டு, வத்தலக்குண்டுலேருந்து திண்டுக்கல் ரோடு கட் பண்ணி வரும்போது கட்டிவீரன்பட்டின்னு சொல்லி ஒரு ஊர் பிரியும்.
ம் ம் ம்
கட்டிவீரன்பட்டி, ஐயம்பாளையம், தாண்டிக்குடின்னு சொல்லி ஒரு ஊர் பிரியும்.
சரி சரி சரி.
அந்த வழியில் வந்தீங்கன்னா நேராக ஐயம்பாளையத்துக்கே வந்துடும்.
ஏறக்குறைய தாண்டிக்குடி ரோடு. தாண்டிக்குடி ரோடு.
தாண்டிக்குடி ரோடு, வத்தலக்குண்டுலேருந்து தாண்டிக்குடி ரோடு.
சரி சரி. இது ஏறக்குறைய உங்களுக்கு மருதா நதிக்கு அருகில் இருக்கோ?
மருதா நதி இது இவருக்கு மேலே இருக்குது நதி, மேலேருந்து நதி உருவாகி அணை, அங்கேருந்து இவருக்கு பின்னாடி ஊற்று.
சரி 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 சரி. மருதா நதி அணை, அந்த அணை அதுலேருந்து வருது. உங்கள் பேருங்கய்யா?
என் பேர் வந்து அருள்மொழி.
அருள்மொழி. எத்தனை ஆண்டுகள் இங்கே பணியாற்றுங்கய்யா?
அருள். நான் இப்போ 9 ஆண்டுகளாக நான் இங்கே பணியாற்றிக்கிட்டு இருக்கேன்.
இது உங்களுக்கு தனிப்பட்ட கோயிலா அல்லது இந்து அறநிலையத்துறை கவர்மெண்ட் கோயிலாங்கய்யா?
இது அறநிலைத்துறையினுடைய பார்வையில் உள்ளது. ஏன்னு சொன்னாக்க ஆதி காலத்தில் வந்து ஜமீன்கள் காலத்தில், அதாவது மன்னர்கள் காலத்தில், ஜமீன் குறுநிலை மன்னர்கள் காலத்தில்,
சரி. ம் ம் ம். ஐயோ ஒரு நிமிஷம்.
அது மன்னர் காலத்தில் இந்த குறுநிலை மன்னர்னு சொல்லுவாங்க ஜமீன்.
ம் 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 ம்.
அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு பகுதியை பிரித்து கொடுத்து, ஏன்னா எல்லாமே வந்து மன்னர் பார்க்க முடியாது, ஒவ்வொரு பகுதியை பிரித்து கொடுத்து அந்த பகுதியை நீ கணக்கு வழக்கு பார்த்து செய்யுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம்.
அப்படி கன்னிவாடி,
பாளையக்காரர்கள்னு சொல்லுவாங்களா, ஒருவேளை அந்த இதாக இருக்குமோ?
அது மாதிரி கன்னிவாடியில் ஜமீன்.
ஓ ஓ ஆமாம் ஆமாம்.
அந்த கன்னிவாடி ஜமீன்கிறவர் வந்து அந்த ஆதி காலத்தில் காட்டீர் நாயக்கர்னு சொல்லி இருந்திருக்காரு.
ம் ம்.
அவருடைய வளங்கள் வந்து 6 மாதத்துக்கு ஒருக்க 3 மாதத்துக்கு ஒருக்க இந்த நிலங்கள்லாம் வந்து பார்வையிடுறது அவருடைய வழக்கம்.
ம் ம்
பார்வையிட்டு இன்னார் விவசாயம் பண்ணுறாங்க, என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி எழுதி வைக்கிறது, பண்ணையம் பார்க்குறது.
ம் ம் பண்ணையம் பார்க்குறது. ம் ம்
அப்படி வர்ற காலத்தில் இவர் உருவாக்கி இங்கே வச்சு நாங்கள் வழிபாடுகள் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது, என்ன சாமி யார் இங்கே பாதை தான் பாதை, இந்த பாதை தான் வந்து உள் கோம்பை வரைக்கும், உள் கோம்பை வரைக்கும் இதுதான் பாதையாக,
ம் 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 ரெண்டு பேரும் சேர்த்து அங்கேருந்து எடுக்க. ம் ஆ ம் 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 ம்
உள் கோம்பை வரைக்கும் இது பாதையாக இருந்தது. நடப்பாதையே இதுதான். வேறு நடப்பாதைக்கிட்டு மலை, அங்கிட்டு மலை, இதுதான் நடப்பாதையாக இருந்தது.
ம்
அப்படி நடப்பாதையாக இருந்த காலத்தில் அப்படி ஜமீன்
ம் ம்
குதிரைகளில் வரும்போது இங்கனக்குள்ளே நின்று அவங்க யார் சாமி இந்த மாதிரி பாத நடையில் சாமிகளை உருவாக்கி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, இவர் தன்னால் சுயம்பாக உருவானவர், எங்களை வழிபாடு செய்ய சொல்லியிருக்காரு, நாங்கள் அவருக்கு பணி செஞ்சு வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு.
ம் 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 ம்
அப்போ சாமி சொல்லி செய்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் உத்தரவு கொடுத்தா அப்போ சாமி உத்தரவு இப்போ கொடுப்பார்ல.
ம் ம் 2 நிமிஷம் ஆச்சுன்னா கட் பண்ணி திரும்ப ஆரம்பிக்க. ம் ம் ம்
மழை பெய்யும்னா பெய்யும்ல. இப்போ சாமி சொல்கிறாருனாக்கா அப்போ நீங்கள் மழை பெய்யணும்னாக்கா நீங்கள் பெய்ய வைப்பீங்களா?
ம் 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 ம்
சாமி பெய்ய வைப்பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த பூசாரி சொல்கிறாரு.
ம்
அப்படி சொல்லும் போது இன்றைக்கு சாயந்தரத்துக்குள்ளே இந்த மழைகள்லாம் வந்து வரலை என்று சொன்னால் இதெல்லாம் நீங்கள் அப்புறப்படுத்தணும்னு சொல்லி அவர் உத்தரவு கொடுக்குறார் ஜமீன்ங்கிறது.
ம் ம்
அப்படி ஜமீன்கிறவர் உத்தரவு கொடுக்கும்போது இவங்க இது ஆலயம் அமைந்திருக்கிறது ஐயன்பாளையம்னு சொல்லி வத்தலக்குண்டிலிருந்து பட்டிவீரன்பட்டி ஐயம்பாளையம் இங்கே ஆலயம் அமைஞ்சிருக்குது.
2 நிமிஷம் ஆச்சு, கட் பண்ணிட்டு.
சரிங்க, ரொம்ப மகிழ்ச்சி.
சரிங்க சரிங்க.
இன்னொரு நாள் சந்திப்போம். இன்றைய பொழுது உங்களுக்கு இந்த ஆலயத்தை பற்றி தெரியறதுக்காக மதுரையிலேருந்து ஆலவாய் அருட்பணி மன்றம் வந்து ஒவ்வொரு ஆலயமாக தேடி வர்றோம்.
ம் சரி சரி,
இன்றைக்கி இந்த ஆலயத்தை பற்றி, இந்த அடையாளத்தை பற்றி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு ஒரு எண்ணம் வந்தது.
கண்டிப்பாக.
அதுக்கு தான் நீங்களும் வந்தீங்க. ரொம்ப மகிழ்ச்சிங்க.
பகவானுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னு சொன்னாக்க நாட்டு மக்களுக்கு இந்த ஆன்மீக தொண்டுகளை பணியாற்றி இன்றைக்கு நீங்கள் செய்து கொண்டு இருக்கீங்கன்னு சொல்லி சொன்னால் மிகப்பெரிய பாக்கியம் உங்களுக்கு இருக்குது.
நல்லதுங்க, நல்லதுங்க. கட்டாயம் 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 கட்டாயம். நல்லது.
அதாவது இறைவன் எங்கெங்கே குடிகொண்டு உட்கார்ந்து அவர் அருள்பாலித்து கொண்டு இருக்கிறாரோ அவரெல்லாம் வெளியில் கொண்டு வந்து மக்களுக்கு ஆசீர்வதிக்க வேண்டும்னு சொல்லி நீங்கள் இந்த பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
ம் ம் கட்டாயம்.
இந்த பணி உங்களுக்கு தொடர்வதற்கு அவருடைய ஆசியும் ஆசீர்வாதமும் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கு.
நல்லது நல்லது. தீபம் காட்டுங்க. ஆ, வெளியே இருந்தே இருங்க, உள்ளே வராதீங்க. வெளியே வாங்க. இந்த இடத்துல வந்து இருங்க, அப்படியே எடுத்துக்கிட்டே இருங்க. உள்ளே வந்துடுங்க.
உள்ளே வரவில்லை.
ஐயா வாங்க, இங்க வாங்க.
விரித்து பொழுதுணர் சுருக்கும் புலித்தலை புலையோன் தனக்கு செம்மைய சிவபதம் அளித்த என் செல்வமே ஸ்ரீ மாண்டேசி ஐயனே உமையேன சிக்கன பிடித்தேன் எழுந்தருள்வதினே. உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியோன் நிலவுலாவிய ஜெய்மணி வேலியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தருவார் மலர் சிலம்படி உருட்டு வாழ்த்தி வணங்குவோம். கற்பனை கடன் ஜோதி கருணையே உருவமாய் அற்புத யோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்படன் நடம் செய்கின்ற உங்களர் போற்றி போற்றி. ஐயனே ஈச, இங்கு வந்திருக்கக்கூடிய அடியார்கள் அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் வளமான வாழ்வும் நீண்ட செல்வங்களும் பெற்று வாழ்வதற்கு அருள் புரிவாய். ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். சிவ சிவ. மந்திரமாவது நீர், வானவன் மேலது நீர், சுந்தரமாவது நீர், துதிக்கப்படுவது நீர், தந்திரமாவது நீர், சமயத்தில் உள்ளது நீர், செல்வாய் வாய்மை மகன் திரு ஆலவாயன் திருநீர். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய். ஈசனே, ஈசனே, பரத்தை கேட்கும். ஓம் நமச்சிவாய்.
பலம் சிவமே தவம் தவமே சிவம் சொக்க வைக்கும் சொக்கநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. இப்போ நம்ம வந்துள்ள ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம், பல அடியார்களுக்கு அறியாத தெரியாத தெளிவில்லாத ஒரு ஆலயம். ஆனால் சில அடியார்களுக்கு தெரிந்து இந்த ஆலயத்தை நோக்கி வந்துள்ளவங்க நம்மளுடைய முன்னோர்கள், மூத்தோர்கள், ஆதித்தமிழர்கள் நமக்காக வேண்டி பல நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்காங்க, இயற்கையை எப்படி போற்றுறதுன்னு சொல்லி. ஆனால் நம்ம மறந்துட்டோம். இன்றளவும் 2025 அன்னைக்கு இவ்வளவு ஏன் வந்து நமக்கு வந்து சீதோஷ நிலை மாறுதுன்னா, ஒவ்வொரு ஆண்டும் அக்னி நட்சத்திரம் வரக்கூடிய அந்த ஒரு 14 நாட்கள் வந்து இந்த ஆண்டு தொடக்கத்தில் வந்துருச்சு. அதனால நம்ம தாங்க முடியல. இதற்கு காரணம்னா இயற்கையை அழித்து ஒழித்ததுனால் இன்று இறைவனிடம் சிவபெருமான் எம்பெருமான் சிவபெருமானே ஐயனாராகிய காட்சி கொடுக்கும் ஒரு அற்புதமான இந்த திருத்தலத்தில் இன்று சுவாமியிடம் உத்தரவு பெறுவதற்காக வந்துள்ளோம். அப்போ கேட்கலாம், எப்படி ஐயனார் வந்து சிவபெருமானே ஐயனார் ஆகலாம் அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு உதாரணம் பாருங்க. ஏன்னா சொல்வது தெளிவுற சொல்லணும். பார்த்தீங்கன்னா பல அடியார்களுக்கு தெரியும். எல்லா ஆலயங்களிலுமே பார்த்தீங்கன்னா ஐயனார் ஆலயத்துக்கு முன்னாடி அவருடைய பரிவார தெய்வம், அதாவது அவருடைய வாகனம் இருக்கும். ஆனால் இந்த ஆலயத்தில் நந்தீஸ்வர பெருமானே இருக்கார். அப்போ என்ன அர்த்தம்? யாருக்கு நந்தீஸ்வர பெருமான் இருப்பார்? எம்பெருமான் சிவபெருமானுக்கு மட்டுமே. அந்த வகையில் இந்த ஆலயம் வந்து முழுக்க முழுக்க சிவாலயமாக அடியனுக்கு பட்டது. அடியாருடைய அழைப்பின் பேரில் இந்த ஆலயத்தில் வந்திருந்து அபிஷேகம் செய்வதற்கு இறைவனுடைய திருவருள் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. அந்த வகையில் இறைவனுடைய திருவருளை நாடி வந்திருக்கோம். இன்று சாமியிடம் எதிர்வரும் 30/3/2025 அபிஷேகம் பண்ணுவதற்காக இறைவனுடைய உத்தரவு நோக்கி வந்துள்ளோம். அடியாருடைய திருப்பார்வைக்கு முன்னாடி போங்க. முன்னாடி போங்க. அப்படியே எடுங்க, திரும்பி எடுங்க. அப்படியே ஐயா வாங்க, தள்ளி போங்க. பார்த்து பார்த்து. இயற்கையான சூழ்நிலையில் நம்ம வந்து இந்த மாதிரி ஆலயங்களை வந்தாவே நோயற்று வாழலாம். இப்போ பல ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா பல ஊர்களில் வந்து அதிகமான வெப்பநிலை வருது. இங்கே வெப்பநிலையே தெரியலை. இதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து பெரும்பாலும் குளிர்சாதன பெட்டியில் வச்சு உணவு உட்கொள்கிறோம், அல்லது ஏசி ஏரியில் தங்குறோம். ஆனால் இயற்கையே ஏசி போல் கிடைக்குது. இப்படி உள்ள ஆலயம் வந்து கிடைப்பது ரொம்ப அரிது. ஒவ்வொரு காவல் தெய்வத்துக்குமே இங்கே அபிஷேகம் நடத்த திட்டமிட்டுள்ளோம். காவல் தெய்வம்ங்கிறது நம்ம நிறையா பேர் தெரிய மாட்டேங்குது. நம்முடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், காவல் தெய்வம், எல்லை தெய்வம் நிறைவடைந்து விட்டு நம்மெல்லாம் காப்பாற்றும் பெரும் சாமி, பெரும் தலைவன் எம்பெருமான் சிவபெருமானை நோக்கி போகணும். அவர்தான் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்த்து நமக்கு நல்வழியை காட்டுவாங்க. கல்வியை காட்டிலும் ஒழுக்கமே சிறந்தது என்று போதித்த எம்பெருமான் சிவபெருமானுடைய வழியில் 63 நாயன்மார்கள் வந்தார்கள். அதே வழியில் நாமளும் வருவோம், வாருங்கள்.
ஐயா சாவி எடுத்துட்டு
சாவி எடுத்துக்கிறேன், சாவி எடுத்துக்கிறேன்.
சீல் பண்ணி.
ஐயா இருக்கட்டுமே, அது அழைப்புகள் வரும்போது கூட பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா அவர் கருப்பணசாமி. ஒவ்வொரு நேரத்திலையும் இறைவன் நமக்கு வந்து உணர்த்திக்கிட்டே இருப்பான். அந்த வகையில் ஆலவாய் அர்ப்பணி மன்றமே நிறைய பேர் கேட்பாங்க, ஆலவாய் அர்ப்பணி சிவாலயம் தானே செல்வாங்க அப்படின்னு கேட்பாங்க.
மூலவர் வந்து ஐயனார் உட்காந்துருக்கிறதுனால இங்கே மகாலிங்கம்
ஆனால் அந்த மூலவரில் வந்து கருவறையில் வந்து
ஐயனார்
ஐயனாராக ஆகிய சிவபெருமான் இருப்பது ஒரு சாட்சியாக அந்த நந்தீஸ்வருடைய திருக்காட்சி நமக்கு கிடைக்கிது.
இங்கே இங்கே வந்து நீங்கள் வந்து மகாலிங்கமாக
மகாலிங்கமாக அவதாரம் எடுத்து நமக்கு திருக்காட்சி கொடுக்கிறார். சிவாயமா சிவாயமா. வாங்க வாங்க. இந்த உத்தரவு நிகழ்வு நடந்த பிறகு எதிர்வரும் ஒரு நாளை குறிப்பிட்டு அழைப்புதல் அச்சடித்து முதல் அழைப்புதல் இந்த சாமிக்கு கொடுத்து சப்தகன்னிகளுடைய ஆலயம். நம்மளுடைய முன்னோர்கள் எப்படியெல்லாம் பார்த்து பார்த்து நமக்கு வழி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏனோ நம்ம வந்து பல நேரங்களில் நம்முடைய முன்னோருடைய வழிபாடை மறந்துடுறோம். அவர்கள் எல்லாமே எளிமையாக இயற்கையாக ஓரறிவு ஈரறிவு மூவறிவு நான்கறிவு ஐந்தறிவை போற்றி பாதுகாத்து ஆறாவது அறிவாக நாம் இன்னும் சிறப்பாக வாழணுங்கிறதுக்காகவே பல வழியை கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஏனோ அந்த வழியை நம்ம பின்பற்றாமே வந்து நிறைய இயற்கையை அழித்தொழித்து இன்றைக்கி அவ்வளோ அல்லோல் படுறோம். எதெல்லாம் அவசியமோ அதெல்லாம் பொழுதுபோக்காக்கிட்டோம், எதெல்லாம் பொழுதுபோக்கோ அதெல்லாம் அவசியமாயிட்டோம். நம் உடம்பை பாதுகாப்பது அவசியம், நம் உடம்பை கெடுப்பது பொழுதுபோக்கு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? பெருமளவு நம்முடைய உடம்பை கெடுப்பதிலே பொழுதுபோக்கிக்கிட்டு இருக்கோம். ஆகவே இனிவரும் காலங்களையாவது 90 விழுக்காடு இயற்கையை அழித்தொழித்துட்டோம். கொஞ்சமாவது மிஞ்சனம்னா நம்மளுடைய முன்னோர்கள் வழிபட்ட இடங்களை நோக்கி செல்வோம். புதிய கோயிலை உருவாக்குவதை காட்டிலும் பழம் பெருமை வாய்ந்த நம்ம முன்னோர்களால் உருவாக்கி பாதுகாத்து நம்மள்ட்ட கொடுத்துருக்காங்க. நாமளும் பாதுகாத்து எதிர்கால சந்ததிக்கு கொண்டு போய் சேர்ப்போம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். மற்றும் ஒரு நேரத்தில் சந்திப்போம். ஆலவாய் அர்ப்பணி மன்றம். சிவாய நமக. வழிகாட்டுங்க. ஆயிரம் இருந்தாலும் நாங்கள் கண்டு போயில்லைங்க. ஆயிரம் இருந்தாலும் அவங்க வழிகாட்டுது. எப்பொழுதுமே அதை பழக்கம் பண்ணோம். அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. இல்ல என்னுடைய சகோதரர், என்னுடைய உடன்பிறந்தவர், என்னுடைய ரத்த சொந்தம், எனக்கு மூத்தவர் அவனே. எப்படித்தான் வரணும், வழி வழியா வரணும், நிறைவாகத்தான் எனக்கு வரணும். அதுவே நியாயமே கூட. இது எளிமைக்காக சொல்ல, இப்படித்தான் நம்ம பழக்க வழக்கம். நான் முன்னோர்கள் சொன்னதே தான். அப்படியே வச்சுக்கோங்க. நாம நல்லா வீட்டு கடைபிடிப்போம். நாம செய்யறது யார் குடும்பத்தாலும் செய்யணும், குடும்பத்தாலும் முதல் சொல்லி வந்து அவர்தே கொடுப்பாங்க. யாரு? நமக்குக்காக எந்த ஆபத்தும் நிறைய தெரியாது. நிறைய நான் பேராண்டி வந்து ஒரு நாள் பேராண்டி நான் ஏற்றுக்க மாட்டேன். உங்களால் இல்லாத ஒரு குடும்பம் நன்றாக சாமிக்கு வழிபாடு சாம்பார் வரணும். அதுதான் நான் வந்து அன்னைக்கு ஓரத்தில் உட்காந்துருமா?
கருவை திறந்த அன்னைக்கு அவங்க வந்துட்டாங்க. சரி.
மறுநாள் வந்து 1 மணி நேரம் முடிஞ்சிருக்கும்.
ஆமா.
அப்போ சாயந்தரம் வரைக்கும் நம்ம வந்து சாயந்தரம் வரைக்கும் நம்ம வந்து பௌர்ணமி முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம திறந்து
சரி.
ஏன்னா அன்னைக்கு அதை விட முக்கியமான அடியார்கள் உங்களுடைய உறவுக்காரங்களும் வருவாங்க.
வைக்கிறது.
அப்போ அழைப்பு கொடுக்குற வசதியா இருப்பாங்க.
எல்லாரும் இருப்பாங்கல்ல, அதுக்காக.
அதுக்கு
அன்னைக்கு வந்து அந்த 12 மணிக்கு மேலே தான் வந்து பூஜையும் பண்ண போகிறோம்.
சரி.
அப்போ போனோம்னா சாயந்தரம் வரைக்கும் அப்போ அன்னைக்கு நைட்டு பௌர்ணமி.
சரி.
அப்போ சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நம்ம கோயில் திறந்து மூலஸ்தானம் திறந்து.
ஏன்னா எங்களை பொறுத்தளவு அந்த அபிஷேகம் பண்ற நாள் மட்டும் முழுமையா இருக்காது.
சரி.
மற்ற நாள்லாம் வந்து நேரம் இருக்காது. இல்லாட்டி நம்ம வந்தோம்னா ஓடிடுவோம்.
அன்னைக்கு நீங்கள் வந்தோடனே நம்ம பூஜை ஆரம்பிச்சிடுவோம்.
சரி சரி. இல்ல வேள்வி அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும்?
பத்திரிக்கை வேள்வி வந்து நம்ம எல்லாம் ஆரம்பிச்சு அந்த பௌர்ணமி ஆரம்பிக்குது பாருங்க 12:45.
ம். ஆமா ஆமா.
அப்போ நம்ம
சரி.
நம்ம ஒரு 1 மணிக்கெல்லாம் முடிச்சிடுவோம்.
அந்த டைம் இங்க நம்ம வேள்வி பண்ணும்போது வெயில் அதிகமா இருக்காதா?